ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் 32. பஷ்யாமி தனினாம் க்லேஷம் லுப்தானாம் அஜிதாத்மனாம் பயாத் அலப்த நித்ராணாம் சர்வதோ அபி விஷங்கினாம். Word by word meaning. பஷ்யாமி நான் கண்கூடாக காண்கிறேன், தனினாம் பெரும் செல்வந்தர்களின், கிளேசம் துன்பங்களை, லுப்தானாம் மிகவும் பேராசை கொண்ட, அஜித ஆத்மனாம் தங்கள் புலன்களுக்கு அடிமைகளான, பயாத் பயத்தின் காரணமாக, அலப்த நித்ரானாம் தூக்கமின்மையால் துன்புறும், சர்வத எல்லா பக்கங்களிலிருந்து, அபிவிசங்கினாம் குறிப்பாக அச்சத்திற்கு உள்ளாகி இருப்பதால். டிரான்ஸ்லேஷன். அந்த பிராமணர் தொடர்ந்து கூறினார், தன் புலன்களுக்கு அடிமையான ஒரு செல்வந்தன் பொருள் சேர்ப்பதில் பேராசை கொண்டு அதிக செல்வமிருந்தும் எல்லா பக்கங்களிலிருந்து வரும் பயத்தின் காரணத்தால் தூக்கம் இல்லாமல் அவதிப்படுவதை உண்மையாகவே நான் காண்கிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பேராசையுள்ள பணக்காரர்கள் பல துன்பகரமான சூழ்நிலைகளுக்கு உட்பட்டு பொருள் சேர்க்கிறார்கள். அவர்கள் கேள்விக்குரிய வழிமுறைகளால் பொருள் சேர்ப்பதன் விளைவாக அவர்களுடைய மனங்கள் எப்போதும் கலக்கமடைந்தவையாகவே இருக்கின்றன. இவ்வாறாக இரவில் அவர்களால் தூங்க முடியாத காரணத்தால் மனதை அமைதிப்படுத்தி உறக்கத்தை வரவழைப்பதற்கு மாத்திரைகளை அவர்கள் எடுக்க வேண்டி இருக்கிறது. சில சமயங்களில் மாத்திரைகள் கூட தோல்வியாகவே முடிவடைகிறது. இவ்வாறாக கடும் உழைப்பினால் சேகரித்த செல்வத்தின் பலன் நிச்சயமாக மகிழ்ச்சி அல்ல, துன்பம் மட்டுமே ஆகும். ஒருவனது மனம் எப்போதும் அமைதியற்றதாகவே இருக்குமானால் சௌகரியமான வாழ்வு நிலையை அடைவதால் என்ன பயன்? எனவேதான் நரோத்தமதாச தாகூரார் பின்வருமாறு கூறுகிறார். சம்சார பிஷானலே திபாஷினி திபானிஷி ஹயாஜ்வலே ஜூடாய்தே ந கைனு உபாய. அதாவது பௌதீக சுகபோகத்தின் விஷத்தன்மையால் நான் துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறேன். இவ்வாறாக எப்போதும் எரிந்து கொண்டிருக்கும் என் இதயம் கிட்டத்தட்ட நின்றுவிடும் நிலையில் உள்ளது என்பதே மேற்கூறிய ஸ்லோகத்தின் பொருளாகும். பேராசை கொண்ட பணக்காரன் தேவைக்கு அதிகமாக பொருள் சேர்ந்திருப்பதன் பலனாக கவலை என்னும் தீயினாலும் தன் பணத்தை எப்படி பாதுகாப்பது என்ற எண்ணத்தினாலும் அந்த பணத்தை சரியாக மூலதனம் செய்து எப்படி மேன்மேலும் அதை பல மடங்காக பெருக்குவது என்ற கவலையாலும் அவன் துன்பப்பட்டு கொண்டே இருக்கிறான். இத்தகைய ஒரு வாழ்வு நிச்சயமாக மகிழ்ச்சியற்றதாகவே இருக்கும். ஆனால் மாயாசக்தியின் வசியத்தினால்தான் பௌதீகவாதிகள் இத்தகைய செயல்களில் ஈடுபட்டுள்ளனர். கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பொறுத்தவரை பகவான் கிருஷ்ணரின் அருளால் எமது இலக்கியங்களை விற்பதன் மூலமாக இயற்கையான முறையில் நாம் பணத்தை பெறுகிறோம். இந்த இலக்கியம் நமது புலன் இன்பத்திற்காக விற்கப்படவில்லை. கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பரப்புவதற்கு பல பொருட்கள் தேவைப்படுகின்றன. ஆகவே இந்த இயக்கத்தை வளர்ச்சியடைய செய்வதற்கு தேவையான பணத்தை பகவான் கிருஷ்ணர் வழங்குகிறார். கிருஷ்ண உணர்வை உலகம் முழுவதிலும் பரப்புவதே இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் நோக்கமாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் 32 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாத்க்கு ஜெய்.